அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முக்கியமான விஷயம் அபிஷேகம் அப்படின்னு சொல்லலாங்க. எல்லா தெய்வங்களுக்குமே ரொம்ப பலவிதமான அபிஷேகம் செய்து வழிபடுறது வழக்கம்தான். சிவபெருமான அபிஷேக பிரியர் அப்படின்னே சொல்லுவோம். அதே போல தாங்க முருகன் அப்படின்னு சொன்னாலே பால் பஞ்சாமிர்தம் தான் நமக்கு நினைவுக்கு வரும். கோவிலில் சுவாமிக்கு நடக்கக்கூடிய மொத்த அபிஷேகத்தின் பொறுப்பையும் நாம் ஏற்றுக்கொண்டு சிலர் செய்வாங்க. இதற்கு சர்வ அபிஷேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சர்வ அபிஷேகம் சகலவிதமான பல பாவ நிவர்த்தியை தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் மொத்தமாக அபிஷேகத்துக்கு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதில் குறிப்பிட்டு தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு ரொம்பவே பிடித்த விஷயங்களில் ஒன்று இந்த அபிஷேகம். இந்த அபிஷேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு பழனிமலை அபிஷேகம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. பஞ்சாமிர்தம் அபிஷேகம், பால் அபிஷேகம் அப்படின்னு நிறைய இருக்குது. பல வகைகள் கொண்ட அபிஷேகம், விபூதி அபிஷேகம் அப்படின்னு நிறைய செய்வாங்க. அப்படி பழனி முருகப்பெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகங்களை பற்றி நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பழனி தண்டாயுதபாணிக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு முழுமையான பலன் தெரிந்து கொள்ளணும். உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து ஏதோ ஒரு விஷயம் தடங்களாகவும் தடையாகவும் ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டே இருக்குது, அதெல்லாம் நான் நிவர்த்தி செய்யணும் அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். சரி, நாம் இப்போ பழனி முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் குறிப்பிட்டு பழனி முருகப்பெருமானுக்கு செய்யக்கூடிய பலவிதமான அபிஷேகங்கள் பல்வேறு நன்மைகளை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம். பழனிமலை முருகப்பெருமானுக்கு தினமும் 6 முறை அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்படுதுங்க. இந்த நிகழ்வானது 5 முதல் 7 நிமிடங்களுக்குள்ள முடிந்துவிடும். ஒரு முறை அபிஷேகம் முடித்து அலங்காரம் செய்துட்டாங்க அப்படின்னா அதற்கு பிறகு அடுத்த அபிஷேகம் வர முருகனுக்கு மாலை சாற்றுவதோ பூக்கள் அர்ச்சனை செய்வதோ இவையெல்லாம் நடைபெறாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் பழனி ஆண்டவருக்கு அபிஷேகம் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம். அதே போல் குறிப்பிட்டு முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் அதை கண்டு நாம் வணங்கினோம் அப்படின்னாலே போதுங்க, நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களும் தோஷங்களும் நீங்கியது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் ஒரு முருகப்பெருமானுக்கு இங்கு அபிஷேகம் செய்கிறாங்க. அவருக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய இந்த காட்சியானது நமக்கு பலவிதமான நோய்களை போக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காட்சியை நீங்களும் பார்த்துட்டு வாங்க.
நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமானுக்கு சந்தனத்தால் அபிஷேகம் செய்கிறாங்க. அதே போல் இந்த முருகப்பெருமானுக்கு பால் கொண்டு அபிஷேகம் செய்வது இவையெல்லாம் காண கிடைக்காத அரிய காட்சி அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நீங்கள் உங்கள் ஊர்லேயும் இது போல் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய காட்சிகளை பார்த்துருக்கீங்க. அதே போல் இப்போ இந்த நேரத்தில் நாம் மனதில் என்ன நினைத்து வேண்டிக் கொள்கிறோமோ அது நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. வீடியோ பார்க்கும்போதே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுருங்க. நாம் இப்போ முருகப்பெருமானுக்கு நடந்த இந்த அபிஷேக காட்சியை பார்த்தோம். சாதாரணமாக அபிஷேக காட்சி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னிங்கன்னா திருநீர், பஞ்சாமிர்தம், நல்லெண்ணெய், சந்தனம், பால் அப்படின்னு நிறைய பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்படுவது வழக்கம். குறிப்பிட்டு நாம் இப்போது பழனி கோவில் பற்றி பார்க்கலாம். தண்டம் தாங்கி ஆண்டிக்கோலத்தில் இருக்கும் முருகப்பெருமான் இறைவனுக்கு தண்டாயுதபாணி அப்படின்னு பெயர். இவருக்கு சந்தனம், திருநீறு, பஞ்சாமிர்தம், நல்லெண்ணெய் ஆகிய 4 விதமான அபிஷேக பொருட்கள் மட்டும் உபயோகப்படுத்தப்படுது. மார்கழி மாதத்தில் மட்டும் அபிஷேகத்தில் பன்னீரும் சேர்க்கப்படும். இந்த அபிஷேக பொருட்களில் சந்தனம், பன்னீர் தவிர மற்றவை அனைத்துமே தண்டாயுதபாணியினுடைய தலையில் வைத்து உடனடியாக அகற்றப்படும். அவரை முழுமையாக அபிஷேகிப்பது சந்தனமும் பன்னீரும் மட்டும்தான். நவபாஷாணத்தால் செய்யப்பட்ட முருகப்பெருமானின் சிலை மிகவும் சூடாக இருக்கும். எனவே இரவு முழுவதும் அந்த விக்கிரகத்தில் இருந்து நீர் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நீரை அபிஷேக தீர்த்தத்தோடு கலந்து காலை அபிஷேகம் நடைபெறும் போது அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குறாங்க. தண்டாயுதபாணி சிலையில நெற்றியில் அணிவிக்கப்பட்ட ருத்ராட்சம், கண், மூக்கு, வாய், தோல், கை, விரல்கள் போன்றவை மிக அற்புதமாக உளியால் செதுக்கப்பட்டிருப்பது போல தெளிவாக இருக்கும். இது போகருடைய கைவண்ணம் அப்படின்னு சொல்லலாம். தண்டாயுதபாணி சிலைக்கு இடது பக்கத்தில் ஒரு சின்ன மரகத லிங்கம் இருக்குது. இந்த மரகத லிங்கத்தை தரிசிக்க வலது பக்கமாக சென்று தீபம் காட்டுதல் வேண்டும். தீப ஒளி இல்லாமல் இந்த லிங்கத்தை தரிசிக்க முடியாது. பழனியில் 2 மரகத லிங்கம் இருக்குது. ஒன்று முருகனுடைய சன்னதியிலும் இன்னொன்று போகர் சமாதியிலும் மேலும் இருக்கும். இந்த இரண்டையுமே போகர் பூஜை செய்ததாகவும் கூறப்படுது. இப்படி பழனி தண்டாயுதபாணி சுவாமிக்கு நடக்கக்கூடிய இந்த அபிஷேகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரி, இப்போ பொதுவாகவே முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்யும்போது என்னென்ன பொருள் கொண்டு அபிஷேகம் செய்தால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். முருகனுக்கு செய்யக்கூடிய பலவிதமான அபிஷேகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நன்னீர் கொண்டு அபிஷேகம் செய்வாங்க. அதாவது தண்ணீரில் அபிஷேகம். இப்படி செய்யும்போது நினைத்தது அனைத்தும் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம மனசில் நினைத்து முருகனுக்கு இப்படி அபிஷேகம் செய்யலாம். அதே போல் நல்லெண்ணெய் கொண்டு அபிஷேகம் செய்வது, நல்லெண்ணெய் கொண்டு செய்யும்போது நலம் தரக்கூடியதாக இருக்கும். பச்சரிசி மாவு கொண்டு முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்யும்போது கடன் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் மஞ்சள் தூள் கொண்டு அபிஷேகம் செய்யும்போது நல்ல நல்ல நட்பு வாய்க்கும். அதே போல் உங்களுக்கு அனைத்துமே சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் திருமஞ்சனத்தூள் அது கொண்டு நம்ம அபிஷேகம் செய்யும்போது நோய் தீர்க்கும் என்று சொல்லப்படுது. இதே போல் பசும்பால் கொண்டு நம்ம அபிஷேகம் செய்யும்போது ஆயுள் கண்டிப்பாக அது அவர்களுக்கு முழுமையானதாக கிடைக்கும். அதே போல் பசும் தயிர் கொண்டு அபிஷேகம் செய்யும்போது மகப்பேறு வாய்க்கும். பஞ்சாமிர்தம் கொண்டு அபிஷேகம் செய்யும்போது தீர்க்காயுள் வெற்றி தரக்கூடியதாக இருக்கும். தேன் சுகம், அதாவது சங்கீத விருத்தி உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நம்ம நெய் கொண்டு அபிஷேகம் செய்யும் போது மோட்சம் பெருகும். சர்க்கரை கொண்டு அபிஷேகம் செய்யும் போது எதிரியை ஜெயிக்க முடியும். இளநீரால் அபிஷேகம் செய்யும் போது சந்ததி விருத்தியாகும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் கருப்பஞ்சாறு கொண்டு அபிஷேகம் செய்யும் போது ஆரோக்கியம் கொடுக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அதில் முக்கியமானது சந்தனம் கொண்டு அபிஷேகம் செய்யும்போது அகம் ஸ்வர்க்க போகம் தரும் அப்படின்னும், பன்னீர் கொண்டு அபிஷேகம் சொல்லும்போது சருமம் காக்கும் என்று சொல்கிறாங்க. இப்படி முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வதிலேயே நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் நிறைய பால், தயிர், இளநீர், பன்னீர், தேன், பஞ்சாமிர்தம் கொண்டு கூட அபிஷேகம் செய்யறதை நம்மளால் பார்க்க முடியும். அதே போல் என்ன மாதிரியான நமக்கு பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, வாழ்க்கையில் நாம் இது நாள் வரைக்கும் இழந்த செல்வங்களை கூட மீட்டு வாழ்க்கையில் ரொம்பவே திருப்தி அடைய செய்யக்கூடியதாக நிறைய விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த முருகப்பெருமான் பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் நவபாசானத்தால் செய்யப்பட்ட முருகப்பெருமானின் சிலை ரொம்ப சூடாக இருக்கும் அப்படின்னும், இரவு முழுவதும் அந்த விக்கிரகத்தில் இருந்து நீர் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். அந்த நீரை அபிஷேக தீர்த்தத்தோடு கலந்து காலை அபிஷேகம் நடைபெறும் போது அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குவாங்க. இந்த பிரசாதத்தை வாங்குவதற்காகவே ஏராளமான பக்தர்கள் இங்கு வரக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியும். இந்த வகையில் நாம் அந்த காலங்களில் முன்னோர்கள் கண்டுபிடித்த மிக பெரும் கண்டுபிடிப்பு அப்படின்னு சொல்லலாம். தண்டாயுதபாணி சிலைக்கு இடது பக்கத்தில் ஒரு சின்ன மரகத லிங்கம் இருக்கும். இந்த மரகத லிங்கத்தை தரிசிக்க வலது பக்கமாக சென்று தீபம் காட்டுதல் ரொம்ப முக்கிய அவசியம். அதே போல் தீப ஒளி இல்லாமல் அந்த லிங்கத்தை தரிசிக்க முடியாது என்று சொல்கிறாங்க. பழனியில் 2 மரகத லிங்கம் இருக்குது. ஒன்று முருகனுடைய சந்நிதியிலும் இன்னொன்று போகர் சமாதியிலும் இருக்கும். மேலும் இந்த ரெண்டையுமே போகர் பூஜித்து வந்ததாக இன்னைக்கும் சொல்லப்படுது. அதாவது போகர் அவருடைய சிலையை செய்தவரே போகர் தான். அந்த போகரே வழிபட்டு வந்தக்கூடிய விஷயங்களும் தற்போது சொல்லி வராங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்குமா? அதே போல் நீங்கள் பழனிக்கு சென்று வழிபட்டுட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னாலும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பழனிக்கு சென்று எப்படிப்பட்ட துன்பமும் எனக்கு தீர வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டா, அதிலும் குறிப்பாக திங்கட்கிழமை நாளில் நாம் போனோம் அப்படின்னா நிச்சயமாக அவர்கள் செல்வந்தராக செல்வ செழிப்போடு இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் பழனி கோவில் பற்றியும் முருகப்பெருமானுக்கு நடந்த அபிஷேகத்தை பற்றியும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ். பழனி பற்றிய மேலும் தகவல்கள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னாலும் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு போங்க. அதே போல் பழனி பற்றி மேலும் என்ன தகவல்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் அனைத்தையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க.